ஆத்ம உடல் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆனந்தமய கோஷம்னு சொல்லலாம். ஸோ இது வந்து சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவின் இருப்பிடம். அப்போ நம்ம வந்து பாருங்க, அதாவது ஒரு ஒரு உடலா போயிட்டு கடைசி லேயர்னா அந்த ஆன்மாவின் இருப்பிடம்னு சொல்றாங்க. இந்த ஆன்மாவின் இருப்பிடம்னா இது என்ன பண்ணும்னா முற்பிறவி பயன்களை, முற்பிறவி என்ன சொல்றது சிந்தனைகள், முற்பிறவில அது பழக்கப்படுத்த பழக்கப்பட்ட ஒரு விஷயங்கள், அந்த பதிவுகள், இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறது தான் இந்த வந்து ஆனந்தமய கோஷம்னு சொல்றது. ஸோ அப்போ நம்ம இந்த இந்த ஜென்மத்துல நம்ம ஏதாவது படிக்கிறோம், ஏதாவது நான் படி நான் ஒரு படிப்பு படிச்சிருக்கேன், ஆனால் நான் வேற ப்ரொஃபஷனில் இருக்கிறேன், அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ படிச்சதுக்கும் வேலைக்கும் தொழிலுக்கும் இல்லை அவங்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னா இப்போ நம்ம படிச்சது எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ ஆன்ம பதிவுகள் தான் நம்மளை வந்து வழி நடத்தும். ஆன்ம பதிவுகளை எந்த வயதுல நம்ம புரியிறோமோ அப்பதான் நம்மளுடைய பாதையே மாறும். போன ஜென்மத்தில் நாம் எதில் தீவிரமாக இருந்தோமோ அதுதான் இந்த ஜென்மத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொண்டு அது நிறைய பேர் பாதையாக உருவாகி இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஆன்மாவோட பதிவு, அது முற்பிறவி நல்ல பதிவாக இருக்கட்டும் கெட்ட பதிவாக இருக்கட்டும், எல்லாமே எந்த பாடியில இருக்கும்னா இந்த ஆனந்தமய கோஷம்னு சொல்லக்கூடிய அதற்கு அதை புரிந்து கொண்டால் அந்த கோஷம் வந்து அந்த ஆன்மா வந்து ஆனந்தமாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல தெரிவித்து கொண்டு இந்த ஐந்து கோஷங்கள், இந்த ஐந்து உடல்களுடைய வளர்ச்சி தான் உங்களுடைய ஆறாவோட எக்ஸ்பான்ஷன். இப்போ எனக்கு பன்னெண்டு அடி இருக்கு, எனக்கு ஐம்பது அடி ஆறாவாக்கணும், நூறு அடி ஆறாவாக்கணும்னா இந்த ஐந்து உடலை பற்றி நான் இப்போ சொல்லியிருக்கேன். மறுபடியும் கேளுங்க, இந்த சப்ஜெக்ட் எல்லாம் கேட்கும் பொழுது உங்களுக்கே புரியும். ஓ, எனக்கு பரு உடல் கரெக்டாக இருக்கு, பிராண உடல் எனக்கு சரியா இல்லை, இல்லை பரு உடலும் பிராண உடலும் நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு மனோமய கோஷம் ஒழுங்கா இல்லை, தர் கரெக்டு இல்லை, இதை மூணு நான் பேலன்ஸ் பண்ணிட்டேன், அப்போ நான் அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த விஞ்ஞானமய கோஷத்தை நான் பெருக்கணும், இல்லை இதை நானும் சரி பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட ஆன்மாவோட கொஞ்ச நேரம் உட்காரும் போது, கொஞ்ச நேரம் நம்ம ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம வந்து சும்மாவே உட்கார்ந்தீங்கன்னா நம்ம ஆன்மாவோட பதிவுகள், ஆன்மாவோட நினைவுகள் இதெல்லாம் ஞாபகம் வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அது பயிற்சியின் மூலியமாக நடக்கும். அப்போ ஆனந்தம், அந்த ஆனந்தமய கோஷம் சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவையுடைய கோஷத்தையும் நம்ம வந்து வளர்ச்சி பெற செய்யலாம். இதை வந்து படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணுங்க. இதை பற்றியான ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது வேணும், இதை பற்றியான வகுப்புகள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் போடலாம், இல்லை தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப் நம்பரில்.